மோடியின் ஊழலுக்கு துணை போகாதே, துணை போகாதே. மோடியின் ஊழலுக்கு துணை துணை போகாதே, துணை போகாதே. அனுமதியோம், அனுமதியோம். பாரத ஸ்டேட் வங்கியின் பாசிச போக்கை அனுமதியோம். வெளியீடு, வெளியீடு. பிஜேபி கட்சிக்கு பணம் கொடுத்தவர் பட்டியலை உடனடியாக வெளியீடு. பிஜேபி கட்சிக்கு பணம் கொடுத்தவர் பட்டியலை உடனடியாக வெளியீடு. வாபஸ் பேரு, வாபஸ் பேரு, வாபஸ் பேரு, வாபஸ் பேரு. உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவினை உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவினை உடனடியாக வாபஸ் பெறு. நீதிமன்ற.
மறைக்காதே, மறைக்காதே. பிஜேபி ஊழல்களை காலம் தாழ்த்தி மறைக்காதே. பாரத ஸ்டேட் வங்கியை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. இந்திய மக்களை ஏமாற்றாதே. பாரத ஸ்டேட் வங்கியை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. இந்திய மக்களை ஏமாற்றாதே. போகாதே, மோடியின் ஊழலுக்கு துணை போகாதே. அனுமதியோம், அனுமதியோம். பாரத ஸ்டேட் வங்கியின் பாசிச போக்கை அனுமதியோ, அனுமதியோம், அனுமதியோ. பாரத ஸ்டேட் வங்கியின் பாசிச போக்கை அனுமதியோ. பாசிச ஆட்சியாளர்களின் எண்ணற்ற ஊழல்களை கண்டித்து கடந்த பத்தாண்டு காலமாக காங்கிரஸ் பேரியக்கம் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றது. அதே வேளையில் இன்றைக்கு நூதனமான முறையிலே வங்கிகளை வைத்து கொள்ளையடிக்கின்ற பாஜக ஆட்சியின் ஒரு அவலத்தை உச்ச நீதிமன்றம் கடந்த மாதம் கடுமையாக எச்சரித்து மறைமுகமாக தேர்தல் பத்திரங்கள் என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து பாஜக சற்றேறக்குறைய ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பெற்றிருக்கிறது. அப்படி தேர்தல் பத்திரங்கள் என்பதே ஒரு மறைமுக ஊழல், மக்களை ஏமாற்றுகின்ற ஊழல் என்று உச்சநீதிமன்றம் கண்டித்து பாரத ஸ்டேட் வங்கியை யாரெல்லாம் எந்தெந்த கட்சிகளுக்கு பணம் கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற பட்டியலை ஒரு மாத கால அவகாசத்திற்குள், அதாவது மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்குள் பட்டியல் வெளியிட வேண்டும் என்று பாரத ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் ஆணை பிறப்பித்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக மோடியையும் மோடியினுடைய ஆட்சியையும் காப்பாற்றுகின்ற வகையில பாரத ஸ்டேட் வங்கி இரண்டு தினங்களுக்கு முன் உச்ச நீதிமன்றத்திலே எங்களுக்கு ஜூன் பத்தாம் தேதி வரை கால அவகாசம் வேண்டும் அந்த பட்டியல் வெளியிடுவதற்கு என்று உடனடியாக கணினத்தில் அந்த வங்கியில் இருக்கின்ற அந்த பட்டியலை எடுத்து ஒரு மணி நேரத்திலே வெளியிடுவதற்கு முடியும். ஆனால் மத்திய பாஜக ஆட்சியையும் மோடியையும் காப்பாற்றுவதற்காக பாரத ஸ்டேட் வங்கி துரதிருஷ்டவசமாக அப்படி ஒரு மனுவை உச்ச நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதை கண்டிக்கின்ற வகையிலே இன்னைக்கு நாடு முழுவதும், குறிப்பாக தமிழகத்திலே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் பாரத ஸ்டேட் வங்கியை கண்டித்து தமிழகம் முழுவதும் மாவட்ட அளவிலும் ஒன்றிய அளவிலும் பாரத ஸ்டேட் வங்கி முன்பாக ஆர்ப்பாட்டங்களை நடத்திட வேண்டும், பாரத ஸ்டேட் வங்கிக்கு ஒரு கவன ஈர்ப்பு தீர்மான கௌரவ ஈர்ப்பை கொண்டு வர வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு பாரத ஸ்டேட் வங்கியும் மத்திய அரசுடைய ஊழலுக்கு துணை போகிறது என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இது வெட்கப்பட வேண்டிய விஷயம், வெட்கக்கேடான விஷயம் என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். அதே பாரத ஸ்டேட் வங்கியையும் அவர்கள் தாக்கல் செய்திருக்கின்ற கால அவகாசம் கேட்டு தாக்கல் செய்திருக்கின்ற அந்த மனுவை வாபஸ் பெற வேண்டும் என்ற கோரிக்கையோடு ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். பாரத ஸ்டேட் வங்கியும் அதற்கு துணை போகாமல் கூடிய விரைவிலே அந்த மனுவை வாபஸ் பெற்று பட்டியலை வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். அப்படி வெளியிடவில்லை என்று சொன்னால் பாரத ஸ்டேட் வங்கியை முற்றுகையிடும் போராட்டம் மிக விரைவிலே நாங்கள் கண்டிப்பாக காங்கிரஸ் பேரியக்கம் மக்களை திரட்டி அப்படி ஒரு நிலையை உருவாக்குவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் இந்த பாசிச பாஜக ஆட்சியை மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் அடிமைப்படுத்தப்பட்டு துன்புறுத்தப்பட்டு அவர்கள் அவர்களுடைய ஜனநாயக கடமையை செய்ய விடாமல் தடுக்கின்ற இந்த மோடி அரசு இறுதியாக வங்கிகளையும் தங்கள் வசப்படுத்தி கார்பரேட்டுகளுக்கு சற்றேறக்குறைய பதினாறு லட்சம் கோடி இன்று அளவிலே தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். விவசாயிகள் விவசாய கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று நாடு முழுவதும் இருக்கிற விவசாயிகளுடைய கடன் ஒரு லட்சம் கோடி. அந்த ஒரு லட்சம் கோடி விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்ய செய்வதற்கு இந்த அரசு மறுக்கிறது. ஆனால் கோடான கோடிகள், லட்சக்கணக்கான கோடிகளை வங்கிகளே கடன் பெற்று ஊழல் செய்து கொண்டு அந்த ஊழல் பணத்திலே ஆட்சியாளர்களுக்கும் பங்கு கொடுத்திருக்க கொண்டு இருக்கின்ற அந்த கார்பரேட் நிறுவனங்களுடைய கடனை பதினாறு லட்சம் கோடி இந்த பத்து ஆண்டுகளிலே தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். அதையும் வன்மையாக கண்டித்து பாரத ஸ்டேட் வங்கிக்கு நாங்கள் மீண்டும் எச்சரிக்கிறோம்.